சாலையை படியுங்கள். டெலினியேட்டர். டெலினியேட்டர்ஸ் பொதுவாக மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்று ரோடுவே இண்டிகேட்டர்ஸ், ரெண்டு மீடியன் மார்க்கர்ஸ், மூணு அசார்டு மார்க்கர்ஸ், நாலு ஆப்ஜெக்ட் மார்க்கர்ஸ். இவை ஒவ்வொன்றும் சற்றே வித்தியாசமான நோக்கத்திற்கு உதவுகிறது. டெலினியேட்டர் சாலையில் அசாதாரண ஆபத்தான சூழ்நிலை மற்றும் சாலை எல்லைகளை ஓட்டுநருக்கு தெரிவித்து வழிநடத்த சாலையின் நடுவிலும் சாலையின் விளிம்புகளிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இவைகள் பொதுவாக 2 அடி முதல் 3 அடி உயரத்திலும் 2 அடி முதல் 8 அடி இடைவெளியிலும் வைக்கப்பட்டிருக்கும். டெலினியேட்டர்கள் நீண்ட தூரத்திலேயே ஓட்டுநர்களை கவரும் வகையில் ஆரஞ்சு நிறத்திலோ அல்லது மஞ்சள் நிறத்திலோ இருக்கும் பிரதிபலிக்கும் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டிருக்கும். நோக்கம்: இவைகள் சாலையின் மையத்திலும் சாலை விளிம்புகளிலும் வைக்கப்படுவதால் ஓட்டுநர்கள் தங்களது வாகனம் செல்லும் சாலையின் நிலையை யூகிக்க உதவுகிறது. டெலினியேட்டர்கள் பார்வை மோசமாக உள்ள இடங்களிலும் மழை, மூடுபனி அல்லது இருட்டான சூழ்நிலைகளிலும் சாலையை தெளிவாக காட்டுகிறது. அன்பானவர்களே, நாமும் வாகனங்களை முறையாக சாலை விதிகளை கடைபிடித்து இயக்கி பாதுகாப்பாக பயணிக்கவும், நமது பாதுகாப்பிற்காக அரசால் வைக்கப்பட்டுள்ளவைகளை சேதமடையாமல் பாதுகாத்து பயணிக்கவும் வேண்டும். சாலை பற்றிய விவரங்களை அறிய தொடர்பு கொள்ளுங்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்களுடன்.